क्या हुआ?
ಇಲ್ಲಿಂದ ಮುಂದೆ ಎಲ್ಲೋ ಮಣ್ಣು ಬಿದ್ದಿದೆ.
ட்ரெயின் இங்கேருந்து கிளம்புறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்.
Anantharaman, C E O and chief editor, Prabhas channel. Am I right?
ம்.
Hmm. நான் கொஞ்ச நாள் யூஏஇயில் இருந்தேன்.
ஓ,
I'm John David.
Hi.
ம். என்ன பண்ணுறதுனே தெரியல. நாளைக்கு ஒரு அர்ஜென்ட் பிஸ்னஸ் மீட்டிங் கார்வாரில். இப்போ என்ன பண்ணுறது? சென்னையில் ஃப்ளைட் மிஸ் பண்ணிட்டேன்ட்டு ட்ரெயினை பிடிச்சேன். <laughs> இப்போ அதுவும் நின்று போச்சு.
ஹலோ ஹலோ மாடசாமி ஐயா தானே?
ஹலோ, ஆமா,
நான் தான் நடராஜன் பேசுகிறேன்.
அதோ அங்கே ஒரு கடை இருக்கு, வரீங்களா? ஏதாவது போய் குடிச்சிட்டு வரலாம். இங்கே இருந்து என்ன பண்ண போறீங்க? Come please come.
Hello,
Bye தோ ஜூஸ்.
दो जूस, ठीक है।
ஆ, நீங்கள் எங்கே போகிறீங்க?
கார்வார் வர டிக்கெட் எடுத்திருக்கேன்.
நாளைக்கு இந்த ட்ரெயின் கிளம்புனா கூட இது கார்வாருக்கு போகாது. இது மங்களூர் போய் வேற ரூட்ல போகுதான். ரயில்வே ஹெல்ப்லைன்லன்னு சொன்னாங்க. ஏக் ஜூஸ்.
ये कारवार जाएगा कैसा बाय रूट?
कार बस तो नहीं मिलने वाला है यहाँ से आपको। लोरी मिलेगा यहाँ से। लोरी पकड़ के एक बीस किलोमीटर जाएगा तो वहाँ एक छोटा सा टाउन आएगा। वहाँ से और एक गाड़ी पकड़ के और बीस किलोमीटर जाएगा तो कारवार हाईवे आएगा।
இங்கே வெயிட் பண்ணுறதை விட லாரி பிடிச்சி போயிடலாமா?
ம்.
दुनिया में कोई हो, दुनिया में कोई हो, दिल मेरा ले जाए कहीं कहीं रे, तन मेरा ले जाए।
மேரிடா?
ம்.
ம், லவ் மேரேஜ்.
ம்.
ம், நானும் அதே தான். Love in the time of cholera, மார்க்கஸோட புக்கை படிச்சிருக்கீங்களா?
ம்.
அந்த மாதிரி காதல் தான் எங்களுது. மனசு சந்தோஷமாக இருக்கும்போதெல்லாம் அவன் முன்னாடி போய் நிற்கும்போது அவள் என்னை அம்பிகாபதினு கூப்பிடுவான், நான் அவளை அமராவதின்னு சொல்லுவேன்.
அஸ்ஸாமில் இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஃபாதரோட வளர்ப்பு பையன்தான் நான். ஒவ்வொரு வாரமும் தவறாமல் அழகான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த குட்டி தேவதை அங்கே வருவா. ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. அவளை பார்த்த அந்த முதல் செகண்ட்லேருந்து அவளை காதலிச்சேன். என் காதலை பல வழிகளில் அவட்ட சொல்லி பார்த்தேன். ஆனால் அவள் ஏற்றுக்கவே இல்லை. பத்தாவது எக்ஸாம் முடிஞ்சதும் என் குட்டி தேவதையும் அவ குடும்பமும் அசாமை விட்டு நிரந்தரமாக அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நான் உடஞ்சி போய் என்னை விட்டு போய்கிட்டே இருந்த அந்த ட்ரெயினை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஓவியம் கற்றுக்க ஆரம்பித்தேன். பல நகரங்களில் என் வாழ்க்கை பயணிச்சது. என் நாற்பதாவது வயசில் நான் துபாய்க்கு வந்தேன். ஒரு ஆட் கம்பெனியில் கிரியேட்டிவ் டைரக்டராக வேலைக்கு சேர்ந்தேன். அங்கே தான் என் அமராவதியை நான் மறுபடியும் பார்த்தேன். ஏனா
Yes,
Anna,
that's my husband.
hey Anna, come.
அன்னைக்கு அப்புறம் ரெண்டு மூணு தடவை நான் ஏனாவை பார்த்தேன். அன்னைக்கும் காரில் அவள் ஹஸ்பண்ட் முன்னாடியும் அவள் பின்னாடியும் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் தெரிஞ்சவனுக்கு எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் போல.
அங்கே தான் நான் ஜோசப் சார், அதாவது என் தேவதையுடைய அப்பாவை அன்னைக்கு நான் மறுபடியும் பார்த்தேன். என்னை நானே அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானும் அங்கிளும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அவருடைய வீட்டுக்கு போவேன். அந்த சாக்குலையாவது அவளை பார்க்கலாம்ல.
ஏம்மா நீ நாளைக்கு காலையில் போகலாமே?
இல்லப்பா, நான் கிளம்புறேன்.
ஜோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
போயிட்டு வரேன்.
சரி.
எதிர்பார்க்காம ஒரு சம்பவம் நடந்துச்சு. என் கண்ணை பற்றுச்சோன்னு நினச்சேன். அன்னிலிருந்து மூணாவது மாதம் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவள் ஹஸ்பண்ட் இறந்துட்டார். அவளுக்கு நல்ல டைம் போல. அப்புறம் தான் புரிஞ்சுது அவ ஏன் கார்ல பின்னாடியே உட்காந்தான்னு. I still love you. உண்மையை சொல்லணும்னா டைம் மிஷின்ல ஏறி இருபது வருஷம் பின்னாடி போன மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் என் மனசுல பட்டாம்பூச்சி பறந்தது. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு. அதனால ராத்திரியும் பகலும் அவ பின்னாடியே சுத்தினேன்.
Acting on an object is called false. A push or a pull on an active object is called false.
Miss Anna Joseph, please report at principal's room immediately.
Okay, I'll be right back.
So இந்த அனிமேஷன் ஃபில்மோட கேரக்டர்ஸ்லாம் ஸ்கூலில் இருந்தால் செலக்ட் பண்ணலான் இருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ், அது அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய டீச்சர்ஸ் கார்ட்டூன் கேரக்டர்ஸாக மாற போகிறாங்க. It's so funny இல்லை? இவங்க
Ayo, no sir.
Oh come on.
Uh, sir, I can't.
Hello,
ஆ
நாளைக்கு ஜார்ஜோட நினைவு நாள், ரெண்டாவது வருஷம்.
ஆ
Please come.
Okay.
Talk to my father.
Ready? அன்னிலேருந்து மூணே மாசத்துல எங்கள் கல்யாணம் முடிஞ்சது. எங்கள் மாமனார் பாம் ஐலாண்டில் ஒரு ரெசார்ட் புக் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் நைட் ஒரு அழகான போட்டில்.
Go away, go away. The ship is quarantined after cholera.
பறவையாக பறக்கிறேனே, உன் வார்த்தை கேட்டு நான் உயிரும் பனியிலும் கடலாலும் தேடும் கதையில் மறந்திடாதே, விடிந்தும் விடாமலே சொல் என் பொழுதே. சுழல் முடியது கடலை போல காற்றினிலே ஆட, விரல்கள் அது கோலமிடாதோ அது செய்யும் ஜாலம் தேரும் என் மோகம். பறவையாக பறக்கிறேனே, உன் வார்த்தை கேட்டு நான் உயிரும் பனியிலும் கடலாலும் தேடும் கதையில் மறந்திடாதே, விடிந்தும் விடாமலே சொல் என் பொழுதே. உன்னை கண்ட நேரம் நானாயுணர்ந்தேன், தந்தாயே இன்பம் கண்ணீர் மறந்தே மாதனங்கள் பூத்திடுதே. நீ வருவதற்கோ
இனிமேல் லாரி போகாதுங்க, இறங்க இறங்க.
கார்வார் போகிறதுக்கு வேற ஏதாவது வண்டி கிடைக்குமா?
இப்போ எதுவும் கிடைக்காது, எதா இருந்தாலும் காலையில தான்.
இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஏன் சரக்கடிக்க மாட்டியா?
அப்படின்னு இல்ல, இப்போ வேண்டாம்.
நீ ஏதோ ப்ராப்ளம்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? சும்மா சொல்லு. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணுறதுக்கான மந்திரம் என்கிட்ட இருக்கு. முக்கியமாக லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு எதா இருந்தாலும் சொல்லு. உண்மையான காதல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிற வழி என்னங்கிறத பற்றி ஓஷோ ரஜினிஷ் சொல்லியிருக்காரு. உங்களோட காதலில் துக்கம் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் அது காதலே இல்லை. காதலுங்கிறது ஆனந்தமானது, உடலும் உள்ளமும் நிறைகிற ஆனந்தம். அங்கே எப்படி துக்கம் வரும்? லீவ் it யார். சங்கடங்களை தூக்கி குப்பையில் போடு.
வேணாம் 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 வேணாம். நீ பிராட்காஸ்ட் மினிஸ்ட்ரியில யூனிஸ் முகமதை பார்த்தா போதும். நான் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அந்த ஃபார்ம் கிடைச்சதை எனக்கு மெயில் பண்ணு. ஓகே.
அடுத்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள கியூட்டலுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணி ஆகணும்.
காஃபி எடுத்துக்க.
ஆ கொடு. நீ உட்கார். ம், பார்த்து.
ம்.
ஏன் நீ எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
எனக்கு இப்போவும் நீங்க சொல்ற எல்லாத்தையும் இதெல்லாம் தேவையா?
எங்க பாரு, நல்லா யோசிச்சு பாரு. யூஏஇல அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. இது நம்மளோட அதிர்ஷ்டம். எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகேவே சொன்னேன். இவன் கடந்த பத்து வருஷமா அங்க இருக்கிற மீடியால தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம கூட வந்திருக்கான். கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
ஆரம்பிச்ச உடனே ஹெல்ப் பண்றதுக்கு நாலஞ்சு இன்வெஸ்டர்ஸ் ரெடியா இருக்காங்க. நாங்க எல்லாத்தையுமே பேசி முடிச்சிட்டோம். நீங்க எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
இது என்னோட கனவு, உனக்கு நல்லா தெரியும். பாதி வழியில இருக்க, என்னை தடுத்துறாத ப்ளீஸ். ஓகே, எல்லாரும் வந்தாச்சுல்ல? டேய் ஸ்டார்ட் பண்ணு. ம்.
ம் ம்.
யுஏஇல இருக்கிற மிகப்பெரிய தொழிலதிபரான மிஸ்டர் ஷெபின் முகமதை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹலோ. ஆ அங்கிள் சொல்லுங்க.
என்னப்பா உங்க சேனல் கலக்கு கலக்குன்னு கலக்குது?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள்.
இப்படியே போச்சுன்னா எல்லா சேனலும் உங்க முன்னாடி காணாம போயிடுவானுங்க.
அப்படி நடந்தா ஓகே.
என்னை கூப்பிட்டு இப்பதான் டைம் கிடைச்சதா?
நல்லா சொன்னப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு உட்கார்றது கூட டைம் இல்லை. இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கும் தெரியும் தானே? குட்டி தூங்கிட்டாளா? போனை அவகிட்ட கொடு.
அவ தூங்கிட்டாங்க.
நீ கொஞ்சம் எழுப்ப, எனக்கு அவ சத்தம் கேட்கணும்.
உங்க பொண்ணு சத்தம் மட்டும் கேட்டா போதும்ல, நாளைக்கு கூப்பிடுங்க.
இவள
பொருளாதார வீழ்ச்சி காரணமாக பெரிய அளவில் வேலை இழப்பு ஏற்படும் என்றும் இதன் காரணமாக இந்தியாவை சேர்ந்த தொழிலாளர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என்றும் ஐயம் ஏற்படுகிறது.
பொருளாதார வீழ்ச்சியால் விசாவின் காலாவதி முடிந்து இங்கு வாழும் இரண்டு லட்சம் நபர்களை அவர்களின் நாட்டிற்கு திரும்பி அனுப்ப அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த எண்ணிக்கையில் கணிசமானவர்கள் இந்தியர்களே. இப்படி வேலையை இழந்த தொழிலாளர்கள் தன் நாட்டிற்கு சென்று என்ன செய்ய போகிறோம் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றனர். பொருளாதார வீழ்ச்சி இங்கு வாழும் இந்தியர்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதா? இதை பற்றி ஒரு விவாதம் இன்று நமது தொலைக்காட்சியில் நடக்கவுள்ளது. பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக நூற்றுக்கணக்கான விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்தியாவில் உள்ள ஒரு பிரபலமான ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி இதனை கூறியுள்ளது.
கட்டுமான தொழிலில், அதுவும் குறிப்பாக யுஏஇயில் கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு லட்சம் டாலர் ப்ராஜெக்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது மீண்டும் எப்பொழுது தொடங்கும் என்பதை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. உலக பொருளாதாரத்தின் வீழ்ச்சி மத்திய கிழக்கு நாடுகளில் வசிக்கும் இந்தியர்களின் வாழ்க்கையை மொத்தமாக புரட்டி போட்டுள்ளது. இதனால் பல தகாத சம்பவங்களும் தினமும் அரங்கேறுகிறது.
சார், உங்களோட சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி தான் இதை நாங்க ஆரம்பிச்சோம். இப்போ திடீர்னு இல்லைன்னு சொன்னா எப்படி சார்? இல்ல தெரியும், ஆனா sir. Hello hello sir, hello. John சாரும் முடியாதுன்ட்டாரு. ரெசெஷன் வந்ததுனால மெட்ரோட ஆர்டரும் கேன்சல் ஆயிடுச்சான். பெரிய லாஸ் தான். இனி அஞ்சு பைசா கூட தர முடியாதுன்ட்டாரு. ஒவ்வொருத்தங்களும் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்றதுனே புரியலடா.
ஹலோ, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு.
ஆ வந்துட்டியா?
அனந்து, கையில ஒரு ரூபா கூட இல்ல. இந்த மாதிரி நேரத்துல அப்பா கிட்ட போய் எப்படி கேட்க முடியும் சொல்லு? இங்க பாருங்க, என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு.
You told me many times, but this is over. I can't do it anymore.
Sir please, we are not asking for the waiver.
And you had many times to solve it, but you didn't do it. So I stop this for the last time. Please leave the building.